அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் 44 குற்றங்கடிதல், குறள் எண் 440. காதல காதல் அறியாமை உய்க்கிற்பின் ஏதில ஏதிலார் நூல். இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், தன் விருப்பத்தை பிறர் அறியாதபடி நுகர வல்லவனானால் ஒருவன் அவனை பகைத்தவர் செய்யும் சூழ்ச்சிகள் எல்லாம் பயனில்லாமல் அழிந்து போகும் என்று பொருள்படும்படி இந்த குறள் அமைந்திருக்கிறது. அதாவது அரசராக இருந்தாலும் சரி, அமைச்சராக இருந்தாலும் சரி, தனக்கு ஒரு உற்ற தோழனாக வலது கரம் போல் நண்பன் ஒருவன் இருந்து தாம் விரும்பினவற்றை எல்லாம் எதையும் பகைவர் அறியா வண்ணம் செயல்படுத்த வல்லவராய் இருந்தால், அதாவது தம்பி உடையான் படைக்கு அஞ்சான் என்ற பழமொழிக்கேற்ப சொல்வார்கள். அதுபோலத்தான் இங்கு ஒரு நண்பன் இருப்பது. அந்த அரசருக்கோ மந்திரிக்கோ எதிரே நிற்கும் பகைவர்கள் செய்யும் சூழ்ச்சி பயனற்றதாகிவிடும் என்று பொருள்பட இங்கு வள்ளுவ பெருந்தகை மிக சிறப்பாக எழுதியிருக்கிறார்கள். எதையும் எதிர்பாராமல் நேரமும் காலமும் பாராமல் இருக்கும் தனக்கான உதவியாளரை பெற்ற ஒரு நேர்மையான அதிகாரி கூட அவரது பகைவர்கள் செய்யும் சூழ்ச்சிகளை பயனற்று போகும் வண்ணம் செய்து வெற்றி பெறுகிறார்கள். இதுபோல தாம் விரும்பியவற்றை தம் பகைவர்கள் அறியாதபடி செயல்படுத்த வல்லவர்களிடம் பகைவர்கள் சூழ்ச்சி பயனற்று போகும் என்பதையே காதல காதல அறியாமை உய்க்கிற்பின் ஏதில ஏதிலார் நூல் என்ற குறள் மூலம் தாம் விரும்பியவற்றை செயல்படுத்த வல்லவர்கள் நம் உடன் இருந்தால் பகைவர்கள் சூழ்ச்சி பயனற்று போகும் என்று எடுத்துரைக்கிறார்கள் வள்ளுவ பெருந்தகை இந்த குறள் வாயிலாக. வாழ்க வளத்துடன். நாளை நாம் மற்றொரு குறளில் சந்திப்போம்.